அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்றே பார்த்தீங்கன்னா நான் கம்பத்துலேருந்து வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம வீட்டில் வந்துட்டு செம்ம வேலை இருக்கும்ல, அதே மாதிரி தான் துணி துவைக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. நேற்றே நான் வீடியோ போடலான்னு நினச்சேன். அங்கே போயிட்டு வந்ததுலேருந்து எல்லாருக்குமே நல்லா கோல்ட் ஆயிடுச்சா, அதனால் வந்துட்டு வீடியோவும் எடுக்க முடியல. இருந்த வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு இருந்தேன். நிறைய பேர் வந்துட்டு கெஸ் பண்ணியிருந்தீங்க. நான் கார் வாங்கிட்டேன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா சிஸ்டர்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். முக்கால்வாசி பேர் வந்துட்டு கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. ஆமாம், நமக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்து சேலரி வந்துருச்சு. அல்ஹம்துலில்லா. நான் கம்பத்துக்கு போய் 2 டேஸில் வந்துச்சு. எனக்கு ஏப்ரல் 21லேருந்து 26க்குள்ளே வந்துருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அதில் போட்டிருந்துச்சு. நானும் 21லேருந்து செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனால் வரலையா. சரி, நமக்கு இந்த மந்த் வராது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு 23rd போல், ஒரு 20 ஏதோ சவுண்ட் கேட்டுச்சு. ஒரு 23rd போல் மறுபடியும் செக் பண்ணேன். நான் வெளியிலலாம் மேகமலைலாம் போயிட்டு வந்தேன்ல, அன்னைக்கு நைட்டு வந்துட்டு நான் செக் பண்ணேன்னா என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருந்துச்சு. அது வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும்ல. ஃபஸ்ட்டு பக்கத்தில் என்னோட அண்ணன் அம்மாலாம் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு சொன்னது பார்த்தீங்கன்னா என்னோட அண்ணன் கிட்ட சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன்னா, அப்புறம் எங்கள் அத்தாவும் பக்கத்தில் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் எங்கள் மாமியார் கிட்ட சொன்னேன். அவ்வளோதான். அப்புறம் தேர்டாக தான் பார்த்தீங்கன்னா அப்படியே நான் அத்தா கிட்ட சொன்னேன். ஏன்னா அவங்க அப்போ தான் முடி வெட்ட போயிருந்தாங்களா. டக்குன்னு நம்ம பார்த்த உடனே வந்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட தானே நம்ம சொல்லுவோம். அண்ணன் வந்துட்டு பக்கத்தில் உட்காந்துருந்தாங்களா, அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், வந்துருச்சு, அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிருச்சு. ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோட என்ன சொல்றது, டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எனக்கு மானிட்டைஸ் ஆச்சு. சேலரி வரதுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மந்த்துக்கும் சேர்த்து எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த 3 மந்தோட அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு எனக்கு. நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு சேலரி வந்துருச்சு சிஸ்டர்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்துட்டு கம்பம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வாங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குது, உங்கள் ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு கம்பம்னு தெரியும். அப்புறம் எங்கள் பெரிய பள்ளிவாசல் இருக்குல்ல, புதுப்பள்ளி தெருன்னு சொல்லுவாங்க, அதுன்னு தெரியும். ஆனால் அட்ரஸ் வந்துட்டு ப்ராப்பராக எனக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா அது வந்துட்டு என் ஹஸ்பண்டோட ஊர் தான், அதனால ப்ராப்பராக சொல்ல தெரியல. கம்பம்ல வந்துட்டு புதுப்பள்ளி தெரு. இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்தேன்னா, இந்த டைம் நாங்கள் ஃபேமிலியோட எல்லாரும் வந்துட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகவே கரெக்டாக இருந்துச்சு. அதுவும் நம்ம குட்டீஸ் வச்சுட்டு முடியவே இல்லை. அஃப்ரா குட்டிக்கு வேற ஃபீடிங் ஒன்றும் ஸ்டாப் பண்ணலையா, அதனால அவங்களோடய ஒரு பெரிய பாடாக போச்சு. எங்கிட்டு போனாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதனால் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருந்துச்சு. கோல்டு அங்கிட்டு கோல்டு அது இதுன்னு சொல்லிட்டு.
அந்த ப்ராப்ளம்க்கெல்லாம் நடுவுலையும் கூட நம்ம ஃபேமிலி கூட போகும்போது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. என் மாமியார் ஃபேமிலி இருந்தாங்க, எங்கள் அம்மா ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லா, எந்த பிரச்சனையும் வரல. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கூட்டமாக சேரும்போது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஃபேமிலியில் நிறைய பேர் வந்துட்டு இதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். கூட்டமாக சந்தோஷமாக இருக்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி எதுவுமே வரல. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்க்கு thanks சொல்லிக்கிறலாம். என்ன இங்கே போனதுலேருந்து என்னால் நமாஸ் தான் படிக்க முடியலை. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்ல, போகிற இடத்துலையும் படிக்கணும் தான். என்ன சொல்கிறது, நான் படிக்கல, உண்மையாக சொல்ல போனால் நமாஸ் படிக்கல. இன்ஷால்லா வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு கண்டினியூ பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேலரி எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லவா? எனக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 10,000 கொஞ்சம் 500 சில்லறை அப்படி வந்துச்சு. அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு அந்த கேஷ்லேருந்து நான் காசு எடுத்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோடய மாமியாருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தேன். நெக்ஸ்ட் எங்கள் அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும், எடுத்து வச்சிருக்கேன், இன்னும் கொடுக்கல. நெக்ஸ்ட் அவங்களுக்கு கொடுப்பேன். அப்புறமா அஃப்ரீனோட அத்தாக்கு 1000 ரூபாய், அவங்களுக்கு என்னோட சேலரியிலேருந்து நான் கொடுக்கறது மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல அது. அப்புறம் அஃப்ரா குட்டிக்கு புதுசாக வந்துட்டு நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம்ல, அதில் 1000 ரூபாய் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதம் இருக்கிற காசில் வந்துட்டு 1000 ரூபாய் வந்துட்டு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு ஊர்லேருந்து வந்தனால கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு வந்துட்டு கொடுத்துருவேன். 1000 ரூபாய்க்குள்ளே எத்தனை பேர் கொடுக்க முடியுதோ அத்தனை பேருக்கு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு மீத காசில் வந்துட்டு நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது, அதனால் அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் தனியாக எடுத்து வச்சிருவோம். மீதம் இருக்கிற காசில் வந்துட்டு கொஞ்சம் வச்சுக்கிருவோம். ஏன்னா நம்ம அங்கிட்டு இங்கிட்டு ஊருக்கு போயிட்டு வந்திருந்தோம்ல. அஃப்ரீன் அத்தாவும் 1 வீக்காக வேலைக்கு போகலை. அதனால நம்ம குடும்பத்துக்குன்னு எப்படி நம்ம காசு வந்தாலும் செலவாயிரும், கரெக்டு தானே? அந்த காசு இல்லைனாலும் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணியிருப்போம். இப்போ அஃப்ரீன் அத்தாக்கும் ஒரு வாரம் நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்தோம், அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்தனால கொஞ்சம் செலவாயிருக்கும்ல. அதனால் அதை அப்படியே கொஞ்சம் சேவிங்ஸில் வச்சுக்கிருவேன். அதுலேருந்து ஒரு 1000 ருபீஸ் எடுத்து வச்சுக்கிருவேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதுக்காக கண்டிப்பாக நான் எடுத்து வச்சுட்டு நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணுறது, என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, கொஞ்சம் வேலை இருக்குது. வீடு ஷிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி கொஞ்சம் வேலை இருக்குது நமக்கு. 5ஆம் தேதிக்குள்ளே நம்ம வீடு ஷிஃப்ட், இன்ஷா அல்லாஹ் 5ஆம் தேதிக்குள்ளே வந்துட்டு நம்ம வீடு மாறணும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு இருக்கும். வீடு காலி பண்ணாலே செலவெல்லாம் இருக்கும்ல. அஃப்ரீனா தான் இன்னிலேருந்து வேலைக்கு போக ஸ்டார்ட். நேற்றே போயிட்டாங்க, வந்தோடனே வேலைக்கு போயிட்டாங்க அவங்க. நேற்று வந்தோடனே நான் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னேன். இல்லை 1 வீக் ஆயிடுச்சு இல்லையாசு, நமக்கு செலவெல்லாம் இருக்குல்லன்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. அப்படி இப்படின்னு செலவு இருக்கும்ல, அதெல்லாம் வந்துட்டு மேனேஜ் பண்ணணும். இந்த சேலரி வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்ன சொல்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் அது வந்தோடனே ஹாப்பியாக இருந்துச்சு. இருந்தாலும் அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ திட்டு வாங்கியிருக்கேன். கமெண்ட்ஸில் யாருன்னே தெரியாது, அவங்ககிட்டலாம் நான் திட்டு வாங்கியிருக்கேன்.
அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. பட் அந்த ஹாப்பியான ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் கொடுத்தது தான். நீங்களாம் என் சேனல் பார்க்குறனால தான். நிறைய பேர் என் சேனலை பிடிச்சி பார்க்குறீங்க, என்னைய பிடிச்சி பார்க்குறீங்க. கம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசினாங்க. என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இனிமேல் பிடிக்க முடியாதே உன்னையே பரப்பியே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல. கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலும் நிறைய பாசிட்டிவ் இருக்குது. ஒரு 2-3 பேர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நானே கெஸ் பண்ணி சொல்கிறேன். நல்ல விதமாக சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பண்ணாதம்மா, அந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு சொல்கிறவங்களும் எனக்கு இருக்காங்க. நான் நல்ல விதமாக சொல்கிறத வந்துட்டு எடுத்துக்கிடுவேன். வேணும்னே வந்துட்டு நம்மளை என்ன சொல்கிறது, நம்ம பண்ணவே கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினச்சிட்டு கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அதை வந்துட்டு நான் எடுத்துக்க மாட்டேன். அதுலேயும் நல்லது இருந்துச்சுன்னா அதை மட்டும் எடுத்துக்கிடுவேன். அன்வான்டாக திட்டுறதெல்லாம் நான் வந்துட்டு எடுத்துக்க மாட்டேன். எல்லாருக்குமே லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள் இருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பாங்க. நான் வந்துட்டு 2 பாப்பா வச்சுட்டு வீடியோ எடிட் பண்ணிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு குக் பண்ணிட்டு போகிறது பார்த்திங்கன்னா கஷ்டம் எனக்கு தான் தெரியுமே. அது குட்டி பாப்பா இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுவும் ரொம்ப சுட்டியாக இருந்தாங்கன்னு வைங்களேன், ரொம்ப கஷ்டம். எங்கள் மாமியாரே சொன்னாங்க, இந்த பாப்பாலாம் அஃப்ரா குட்டியெல்லாம் வச்சுட்டு நீ எப்படி தான் எடிட் பண்ணுறேன்னு தெரியல, எப்படி தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. எடிட் பண்ணுறவங்க தான் அவங்க சொல்ல தெரியாது, எப்படி தான் நீ வீடியோலாம் போடுறேன்னு தெரியலம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அவங்ககிட்ட வேற அவங்க மாமியார் அவங்க மருமக வந்துட்டு மந்த்லி 50,000 சம்பாதிக்கிறாங்க, உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்களா அந்த மாதிரிலாம் சண்டை மூட்டி விடுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நானே உண்மையாக சொல்கிறேன், நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி இந்த ஏப்ரலில் தான் வந்திருக்கு. ஏப்ரல் 23 அன்னைக்கு எனக்கு வந்துச்சு சேலரி. சொன்ன மாதிரி 10,500 ரூபா. எனக்கு 3 மாதம் சேலரி சேர்த்தே 10,500 ரூபா தான். அதுவும் அந்த $100 சேர்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. இனிமே நம்ம எவ்வளோ மறுபடியும் $100 சேர்த்து தான் நமக்கு வந்துட்டு சம்பளம் வரும். மந்த்லி மந்த்லிலாம் வராது. அது வந்துட்டு வியூஸ் அதிகமாக போகுதுல்ல, அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். என்ன சொல்கிறது, $100 ஃபஸ்ட் மந்த் எப்படியும் ஒரு 8,000 ஆச்சும் வந்துடும் எல்லாருக்குமே. ஏன்னா வந்துட்டு $100 சேர்த்தாலே 8,000 வந்துரும்ல, அதனால கண்டிப்பாக 8,000 வந்துடும் அந்த $100 சேர்த்தவங்களுக்கு. எனக்கு வந்து வந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 10,500 ரூபா. நான் இது இந்த இந்த செலவு தான் வச்சுருக்கேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேலரி. எனக்கு சேலரி வந்து சந்தோஷப்பட்ட நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் சொல்லணும், நான் வந்தோடனே ஃபஸ்ட்டு வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அந்த மலை மேலே ஏறி அங்கிட்டு இங்கிட்டு போய் ஒரே வாந்தி வேறு வந்துருச்சா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சனை மிஸ் பண்ணாங்களா, என்னைய மிஸ் பண்ணாங்க. ஷர்மி, இவர் என்ன சிஸ்டர், அந்த மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அஸ்மி, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க. தூரமாக இருந்து பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி சொல்கிறது, ஸ்ரீலங்கா அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்களாம் நம்ம சேனலை ரொம்ப மிஸ் பண்ணாங்களாம். அவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இத்தனைக்கும் நான் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன், இருந்தாலும் ஏதோ மிஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது சிஸ்டர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ் பண்ணேன். இன்ஷால்லா வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த சேலரி.
ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, புதுசாக வந்துட்டு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்களா, அவங்க கேட்டிருந்தாங்க மானிட்டைஸ் ஆனதுக்கு அப்புறமா என்ன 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 கேட்டாங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. மானிட்டைஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கொடுக்கணும். பேன் கார்டு, ஆதார கார்டு, அவ்வளோதான். நம்ம பேங்க்கோட டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க, அவ்வளோதான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்க ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க, அதை வந்துட்டு ஆக்டிவேட் ஆக 24 ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு. கொடுக்குற எதுவுமே எல்லாமே நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க் தான் கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ் வந்துச்சு சேலரி. எனக்கு என்னோட சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. உங்களால் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சேலரி, உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் பார்த்தனால தான் எனக்கு இந்த சேலரி கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் மந்த் சேலரி வந்துச்சுன்னா அதை வந்துட்டு ஒரு பிரயோஜனமாக யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். இன்ஷால்லா நம்ம பிஸ்னஸ்க்கு எதுக்காச்சும் ஒன்று யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். வந்ததுலேயும் வேலை, இப்போவும் வேலை தான். பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு செத்த நேரம் அப்புறம் குட்டியை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன். அதுக்குள்ளே நம்ம பேசி வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். யார் யாருக்கெல்லாம் ஹாப்பியாக ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த யூடியூப்க்கு வந்து நான் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம் எல்லாம் கூட நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறது, இந்த வீடியோ போட்டு தான் நீ சம்பாதிக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்கதா சரி, அதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. என்னைய மட்டும் திட்டுறது இல்லாமல் என் ஹஸ்பண்டையும் திட்டுவாங்க, என் குழந்தைங்களையும் திட்டுவாங்க. குழந்தைங்கள வச்சுலாம் சம்பாதிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறவங்களும் இருக்காங்க. ஒய்ஃப் இப்படி பண்ணுறாளே நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நான் வந்துட்டு பண்ணுறதை வந்துட்டு என்ன சொல்கிறது, நான் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நினைக்கிறேன். என் குழந்தைங்களையும் பார்த்துட்டு நான் ப்ராப்பராக தான் செஞ்சுட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நான் என்ன தப்பு செஞ்சாலும் எல்லாருக்கும் டப்புன்னு தெரிஞ்சு போகிற மாதிரி ஜாப். நான் வெளியில் போய் வேலைக்கு போய் ஏதாவது செஞ்சால் கூட கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது. நான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் பண்ணுற எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் பண்ணுறதை வந்துட்டு என்கிட்ட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தாலுமே அதை நீங்கள் சொல்கிறனால நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நிறைய கற்றுருக்கேன், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். மோஸ்ட்லி திட்டு வாங்குறது பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டை திட்டுவாங்க, என் பிள்ளைங்களை சொல்லுவாங்க, குழந்தைங்கள வச்சுட்டு வீடியோ போட்டு சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கெல்லாம் இது தேவையா அப்படின்னு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். நிறைய சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் சொல்ல தேவையில்ல. நம்ம ஹாப்பியான மூமெண்ட்ஸில் ஹாப்பியாக மட்டும் ஷேர் பண்ணிக்கிறலாம். நெகட்டிவ் நிறையா இருந்தாலும் பாசிட்டிவ் நிறையா இருக்கும்ல, அந்த மாதிரி தான். இனிமேல் வர வீடியோஸ்லாம் கூட நான் வந்துட்டு ப்ராப்பராக எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம ஊருக்கு போன வீடியோ வந்துட்டு எனக்கு ப்ராப்பராக எடுக்க முடியல. சொன்ன மாதிரி எனக்கு வாமிட் வரனால எனக்கு அவ்வளோ வீடியோவும் எடுக்க முடியல. எல்லாருமே குழந்தைங்க வச்சிருக்கிறனால எங்கள் மச்சியும் எங்கள் அண்ணன் ஒய்ஃபும் சொல்லுவாங்க, யாசு அங்கே எடு யாசு, இங்கே எடு யாசு அப்படின்னு சொல்லிட்டு, போடி பேசாமல் இரு, எனக்கே இங்கே வருது வாந்தி, அதில் அப்புறம் குட்டியை வச்சு வேற மேனேஜ் பண்ணும்ல, எனக்கு வேணாம் நான் வர வரைக்கும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நம்ம ஊருக்கு போன வீடியோ எல்லாம். எங்கள் ஊர் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஏப்ரல் மேலே போகிறத விட நம்ம வந்துட்டு மழை டைமில் போனோன்னு வைங்களேன், இன்னமுமே சூப்பராக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் கம்பம் பிடிக்கும்? கம்பம் சுற்றியும் சூப்பராக இருக்குமே.
அந்த கம்பத்தை சுற்றி மேலே ஹில்ஸ் மேலே ஏறினோம்னா கேரளா, குமுளி அந்த மாதிரி வந்துரும்ல, அந்த மாதிரி இருக்கும். நீ குமுளிலேருந்து கூட ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு குட்டி பாப்பா வந்துட்டு நாங்கள் ஆற்றுக்கு போயிருந்தோம்ல, அப்போ வந்துட்டு என்னைய பார்க்க வரணும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களாம். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது அதெல்லாம் கேட்கும் போது. அவ்வளோதான், நமக்கு வந்த சேலரி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இன்ஷால்லா வந்துட்டு நம்ம சேனல் கொஞ்சம் முன்னேறுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேலரி வரும். நிறையா வியூஸ் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக சேலரி அதிகமாக தான் வரும். மந்த்லி மந்த்லி கூட வரும். ஏன்னா அவங்க $100 சீக்கிரமாக ரீச் பண்ணிடுவாங்க. 1 லேக் அந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் அந்த ஆட்க்கு தானே நமக்கு சேலரி வருது, அவங்க கண்டிப்பாக ரீச் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா அந்த 3 மந்த்ஸ் சேர்த்து இவ்வளோ சேலரி தான் வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதுவே. இதையே நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோதான். எனக்காக துவா பண்ணிக்கிட்டவங்க, என்னோட சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிட்டவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. அவ்வளோதான், நம்மளோட வீடியோ வந்துட்டு சேலரி வீடியோ இவ்வளோதான், பெருசாக எதுவும் கிடையாது. ஆனால் அந்த டே மட்டும் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா நம்மளா சேலரி வாங்கிட்டு நம்ம வந்து ஒரு நம்ம அம்மாக்கு, எங்கள் அம்மாக்கெலாம் இது வரைக்கும் நான் எதுவுமே கொடுத்தது கிடையாது. இப்போ கூட நான் கொடுக்கல, இன்னும் கையில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா என்னோட மாமியாருக்கு. கண்டிப்பாக கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு மாமியார், மாமனார் அவங்க சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெயின்லி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட சப்போர்ட். இவங்க எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இம்பார்ட்டன்ட். என்னை பற்றி யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கோவம் வரும். ஃபேமிலி ப்ராப்ளம் வரவும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குல்ல, அதனால. அப்புறம் எங்கள் அண்ணன், இந்த மாதிரி நம்ம ஃபேமிலி சப்போர்ட் இருந்தாலே போதும். எங்கள் அண்ணன், மச்சி எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அண்ணனை கூட திட்டுவாங்க, என் தங்கச்சி இதெல்லாம் கேட்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. நான் தப்பு பண்ணால் கண்டிப்பாக எங்கள் அண்ணன் சொல்லுவான் என்கிட்ட வந்து, இந்த மாதிரி பண்ணாத யாசுன்னு சொல்லிட்டு. வீடியோஸில் கூட ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுவான், இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோ யாசுன்னு சொல்லிட்டு. எல்லாருமே கண்டிக்காமல் யாரும் இருக்க மாட்டாங்க. நான் போகிறது ப்ராப்பராக தான் போட்டுட்ருக்கேன். நான் இது ஒரு வேலையாக தான் செய்கிறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னோட வேலைக்கு ஏற்ற சம்பளம் எனக்கு நல்லா வந்துட்டு கொடுத்துருக்கா. அல்ஹம்துலில்லாஹ், இதுவே ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். என் நாத்தனார் வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அந்த வீடியோ நெக்ஸ்ட் வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறேன். அவ்வளோதான்.